அனியக்கா, இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க, என்னக்கா எதுவும் பிரச்சனையா? சொல்லுங்கக்கா, ஏன் முகம் வேற வாட்டமா இருக்கு?
பூஜாம்மா, ஆர்த்தியை காணோம்.
அக்கா என்னக்கா சொல்றீங்க? என்னாச்சு ஆர்த்திக்கு?
பூஜாம்மா, நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். வசந்தி அன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சுல, அதனால் அவங்க எல்லாரும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. விஷாலும் ஆர்த்தியும் கோயிலுக்கு வெளியே தான் பேசிகிட்டு இருந்தாங்கம்மா. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா விஷாலுக்கு தலையில் அடிபட்டு பிளட்டாக வந்துட்டுருக்கு, மயங்கி விழுந்து கிடக்குறாரு. ஆர்த்தியை காணோம். அப்போதுலேருந்து யார் இப்படிலாம் பண்ணாங்கன்னு சுத்தமாக தெரியலம்மா. பூஜா, உனக்கு எதுவும் தெரிஞ்சு ஆர்த்திக்கு யாரும் எனிமின்னு யாரும் இருக்காங்களாம்மா? அப்படி இருந்தால் எதுவாக இருந்தாலும் மறைக்காம சொல்லுமா பூஜா.
அக்கா நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குக்கா. இப்படிலாம் இன்னுமாக்கா நடக்குது? மூவில தான் இப்படிலாம் பார்த்துருக்கோம். என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்போ விஷால் அண்ணா எப்படி இருக்காங்க? ஆர்த்தி எப்போ இருந்துக்கா காணோம்?
விஷாலுக்கு இப்போ ஓகே தான். ஆர்த்தியை ஆஃப்டர்நூன்லேருந்து காணுமா. எல்லாரும் ஒரு ஒரு பக்கமாக தேடிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சளவு உன்கிட்ட எது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் கேதர் பண்ணலான்ட்டு தான் இங்கே வந்தேன்.
அக்கா அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லையேக்கா. அவளுக்கு ஸ்டார்டிங்கில் வேணா அருணை பிடிக்காம இருந்தது. ஆனால் அதுவும் என்னை எப்போ அருண் லவ் பண்ணாரோ அப்ப இருந்து எந்த வித ப்ராப்ளமும் இல்லையேக்கா.
ஓ அப்படியா பூஜா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பெரியவங்கெல்லாம் போலீஸில் சீக்கிரட்டாக சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. விஷாலும் சிவாவும் ஒரு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. நீயும் எதுவும் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் சொல்லுமா. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஆர்த்திக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது.
அக்கா அவ ரொம்ப தைரியமான பொண்ணுக்கா. எங்கள் டீம்லேயே ஸ்ட்ராங்கான பொண்ணுனா அது அவதான்க்கா. அவளுக்கு எதுவும் ஆகாதுக்கா. நானும் அருண் கிட்ட சொல்லி இப்போ அங்கே வர சொல்கிறேன்க்கா. இப்போ வாங்க, நானும் உங்கள் கூட வரேன், போகலாங்க்கா.
எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே இந்த டைமில் என் கூட வர்றதுக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, வாங்க போகலாம். ஆர்த்தி தான்க்கா இப்போ முக்கியம் நமக்கு.
ஏண்டா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு உங்களுக்கு தோணல? பிரச்சனையெல்லாம் சொல்றதுக்கு நம்ம என்ன அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா?
டே அருண், கவின், சுச்சுவேஷன் புரியாம நீங்களும் இப்படி பேசாதீங்கடா. என்ன நடக்குதுன்னே புரியாம நாங்களே அலைஞ்சிட்டு இருக்கோம்டா. சத்தியமா ஒன்றும் புரியலடா. டேய் மச்சான், நாங்கள் கோப்புறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குடா. ஏன்னா நீங்கள் ஹாப்பியான விஷயத்த எங்ககிட்ட ஷேர் பண்ணாட்டி கூட நாங்கள் எதுவும் பொருட்படுத்த மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனில் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்டா. ஏன்னா எங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் நாங்கள் பண்ணுவோம்ல. அதுவும் ஆர்த்தினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் எப்படிடா சும்மா இருப்பேன்? டே அருண், உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கணும்னு நாங்கள் எதுவுமே நினைக்கலடா. அப்படியே டென்ஷன்லேயே டைம் போயிருச்சுடா. இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல. இப்படி சொன்னால் எப்படிடா? அடுத்து என்னடா பண்ணுறது? போலீஸ்க்கு எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? ஆமாடா, மாமாவோட ஃப்ரெண்டு கமிஷனர் தான். அவர்கிட்ட சீக்கிரட்டாக சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி சர்ச் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். அவங்களும் ஒரு பக்கம் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கண்ணார பார்த்ததுன்னா அது விஷால் மட்டும்தான். அவன் தனியாக கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சானா காரோட நம்பராச்சும் யோசிக்க முடியும். ஆனால் இப்போ அவன் யோசிக்கிற நிலைமையிலேயே இல்லைடா. அதுதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. டேய், ரொம்ப டென்ஷன் ஆகாம கொஞ்சம் பொறுமையாக திங்க் பண்ணி பாருடா. ஏதாச்சும் ஒரு க்ளூ நமக்கு கிடைக்கும். காரோட நம்பர் எதுவும் ஞாபகம் வருதா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருடா. என்ன கலர் மாடல் தெரிஞ்சா கூட நம்ம ட்ரை பண்ணலாம். டேய் மச்சான், என்னால் சுத்தமாக பேச முடியல. அழுது கத்த கூட முடியலடா. என் மனசு ஃபுல்லாக என் ஆர்த்திமா மட்டும்தான்டா இருக்கா. அவ விஷால் விஷால்னு கத்தி அழுதுதான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்குடா. அவளை தவிர என்னால் எதுவுமே யோசிக்க முடியல. டேய் மச்சான், நீ சொல்கிறது எல்லாம் எங்களுக்கு நல்லா புரியுதுடா. உன்னோட சுச்சுவேஷன் எங்களுக்கு நல்லாவே புரியும். போலீஸும் சிசிடிவியில் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் நமக்கு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணணும்லடா. டைம் வேற ஆகிட்டே இருக்கு. ஹார்ட்டிக்கு அவனுங்கனால எந்த வித ப்ராப்ளமும் வரக்கூடாதுடா. கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் பொறுமையாக திங்க் பண்ணி பாருடா மச்சான். உன்னால் முடியும்டா, ட்ரை பண்ணுடா. சரிடா, நான் ட்ரை பண்ணுறேன். இங்கே பாரா இருக்கேன். நாங்கள் சர்ச் பண்ண வரைக்கும் அந்த கார் வந்துட்டு ஏஎஸ் நகருக்கு அப்புறம் ஒரு மெயின் ரோட் போகுது. அதுக்கப்புறம் அதோட காரோட எந்தவித ஆக்டிங்குமே காமிக்கல. இருந்தாலும் நான் சர்ச் பண்ண சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ஏஎஸ் நகருக்கு அப்புறம் ஒரு ஃபிஃப்டி மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ளே இருக்கிறதுக்கும் ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அவனுங்க நல்லா பிளான் பண்ணி தான் பொண்ணை கடத்தியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் நடந்துட்டுருக்கிற ஏதோ ஒரு பில்டிங்கில் தான் அந்த பொண்ணு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இதே மாதிரி எவ்வளோ கேஸை நான் பார்த்துருக்கேன். அந்த கிரிமினலை கண்டிப்பாக கண்டுபிடிக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சார், எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்துருங்க சார். சார், நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு எந்தவித அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பொண்ணு இருக்கிற இடத்த கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சாச்சு. சீக்கிரமாகவே கிடச்சிருவாங்க.
அண்ணா, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. ஆர்த்தி சீக்கிரம் கிடைச்சிருவா. நீங்கள் வீட்டுக்கு போங்க. நான் கமிஷனர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா ஆர்கே. ஏய் ஆர்கே, அந்த பொண்ணுக்கு எனிமேனு யாராவது இருக்காங்களா? லவ் விஷயம் ஏதாச்சும் இருக்கா? நான் விசாரிச்சு பார்த்ததுல அந்த பொண்ணுக்கு எனிமேன்னு யாரும் இல்லைடா. லவ் பண்ற பையன் கூட தான் கோயிலுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்கும் போது தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த பையன் கூட என் ஒய்ஃபோட பிரதர் தான்டா. அப்போ உன் மச்சானுக்கு ஆகாதவங்க கூட உன் மச்சானை அடிச்சு போட்டு அவனை பழி வாங்குறதுக்காக அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கலாம். சரி, எதுவும் ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம். எதுனாலும் சீக்கிரம் அப்டேட் பண்ணுடா. ஓகேடா ஆர்கே. என்னடா சொன்ன மாதிரி பத்திரமா செல்லத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்க போல. Super boys. அப்புறம் இந்த இடம் யாருக்கும் தெரியாத மாதிரி தானே இவ்வளவு தூக்கிட்டு வந்தீங்க? அதெல்லாம் எப்பவும் போல யாருக்கும் எந்த டவுட் வராத மாதிரி தான் பாஸ் தூக்கிட்டு வந்தோம். இவளை கொன்னு போட்டா கூட ஒரு எவிடன்ஸ் கிடைக்காது. அப்படிப்பட்ட இடம் தான் பாஸ் இது. அப்புறம் யாரோட பிளானு? இப்படி பிளான் பண்றதுனால தானடா உங்களுக்கு பாஸா நான் இருக்கேன். சரி சரி, வழக்கம் போல என் செல்லத்துக்கு கிட்ட பாஸ் கொஞ்சம் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு அவளங்க தூக்கிட்டு வாங்கடா. Okay boss. என்ன செல்லம் இந்த மாமாவை இப்படி பார்க்குற? ஃப்ளைட்டில் வந்தது கொஞ்சம் கசகசன்னு இருக்கு, அதனால போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிக்கிறேன். உனக்காக இந்த மாமா வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், சீக்கிரம் வந்துரு.
சீ.
அம்மா இப்படியே அழுதுட்டு இருந்தா எப்படிம்மா? கொஞ்சமாவது சாப்பிடுமா. அக்கா இப்படியே அழுதுட்டு இருந்தா உடம்புக்கு ஏதாச்சும் ஆகிட போகுதுக்கா. ப்ளீஸ்க்கா கொஞ்சமாவது சாப்பிடுங்கக்கா.
என் ஆர்த்தி பச்சை தண்ணி கூட குடிச்சான்னு தெரியலையே. நான் எப்படிம்மா சாப்பிட முடியும்? என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா ப்ளீஸ்மா, அப்படி அழாதீங்க. உங்க கண்ணு முன்னாடி நாங்கள் எல்லாரும் இருக்கோம்லம்மா. அவளுக்கு ஒன்றும் ஆகாதும்மா. அவகிட்ட இருக்கிற தைரியம் தான் எங்களுக்கெல்லாம் நம்பிக்கையே. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையும் அவ சிரிப்போட தாண்டி தாம்மா வருவாம்மா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, தைரியமா இருங்கம்மா. அம்மா, இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் தான் எங்கள் எல்லாத்துக்குமே தைரியம் கொடுக்கணும். நீங்களே இப்படி உடஞ்சி போயிட்டா எப்படிம்மா? எனக்கு புரியுதுமா, அவளுக்கு ஏதாச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் தாங்க முடியாது. ஆனாலும் இப்போ நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்மா. அவளை எங்கே கூட்டிகிட்டு போய் வச்சிருந்தாலும் நிச்சயம் நாங்களும் சரி, விஷால், சிவா, அருண் எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருவோம். போலீஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நாங்களும் ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கோம். சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுறோம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
பூஜா, சுதா, நீங்கள் ரெண்டு பேருமே ஆர்த்திக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, என் கூட பிறக்காத தங்கச்சிங்க தான். ஆர்த்தியை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் போவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ நம்ம எல்லாருக்கும் தேவையானது நம்பிக்கை மட்டும்தான்.
அக்கா, கனி சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே நம்ம நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாதுக்கா. நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம ஆர்த்தி சீக்கிரம் கிடைச்சிருவாக்கா. அழாம மட்டும் தைரியமா இருங்கக்கா.
ஆமாம்மா, நீங்க இப்படி அழுத முகத்தோட அவளை பார்க்க கூடாது. தைரியமா இருங்க. நாங்க சீக்கிரமாவே ஆர்த்தியை கூட்டிட்டு வரோம்மா. விஷால், டேய், விடுங்கடா என்ன. விஷால்.
ஆர்த்திமா, டேய் பையன் ரொம்ப ஃபீல் பண்றான்டா. டேய் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா? டேய் மச்சான், என் கண்ணு முன்னாடியே என் ஆர்த்தியை தூக்கிட்டு போனானுங்கடா. என்னால் எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னடா பண்ணுவேன்? கடைசியா விஷால் விஷால் கத்துனது தாண்டா கண்ணை மூடுனாவே எனக்கு ஞாபகம் வருது. அவளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சேன் என்னோட ரத்தம்லாம் கொதிக்குதுடா மச்சான். டேய் மச்சான், நீ தாண்டா தைரியமா இருக்கணும். எதையும் நினைச்சு கவலைப்படாதடா. அதான் வண்டியோட நம்பரும் லொக்கேஷன் கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம்தான், நம்ம அங்கே போயிடுவோம். நீ மட்டும் மனசை விட்டுறாதடா. அவளை சேஃபாக நம்ம மீட்க முடியாது. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருடா. ரிலாக்ஸ் ஆவா? எப்படிடா இருக்க முடியும்? என்னால தாண்டா அவளுக்கு இந்த நிலைமை. நான் மட்டும் அவ கூட அந்த நேரத்தில் இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா? ச்சே, எல்லாமே என்னோட தப்பு தாண்டா. ஆனா என் ஆர்த்தி மேல ஒரு சின்ன காயம் பட்டிருந்தா கூட அவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா. மாப்பிள்ள, நீ கோவப்படுறது தப்பு இல்லை. ஆனா அந்த கோவம் உன்னை பிளைண்ட் ஆக்கிடக்கூடாதுடா. அங்க எப்படி இருந்தாலும் கூட்டமாக தான் இருப்பானுங்க. பிளான் பண்ணி நம்ம எல்லாரும் உள்ள போகணும். நாங்கள் கண்டிப்பாக உன் கூட இருப்போம்டா. ஆர்த்தியை சேஃபாக கூட்டிட்டு வரதாண்டா இப்போ நம்மளோட ப்ரியாரிட்டி. மற்றபடி அவனுங்களை என்ன பண்ணணுமோ அதை நம்ம பார்த்துக்கலாம்டா மச்சான். டேய் மாப்பிள்ள, எனக்கு பிளான்லாம் ஒன்றும் தேவையில்லடா. என் கண்ணு முன்னாடி என் ஆர்த்தியை நான் சேஃபாக பார்க்கணும்டா. அதுதான் எனக்கு வேணும். அவளை தொட்ட அந்த ஒவ்வொரு கையும் எனக்கு இப்போ வேணும்டா. மாப்பிள்ள கொஞ்சம் ஸ்பீடாக போடா. பக்கத்தில் வந்துட்டோம்டா, ஒரு பத்து நிமிஷம் தான்டா. டேய் மாப்பிள்ள, இந்த பத்து நிமிஷம் கூட பத்து வருஷம் மாதிரி இருக்குடா. ஆனா அவனுங்க முடிவை அவனுங்களே எழுதிட்டானுங்க. இன்னைக்கு எல்லாரும் செத்தானுங்கடா. வாடா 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 மச்சான், இப்படி பேசிட்டுடா. இப்படி பேசினா தானே எங்களுக்கும் பூஸ்டப்பா இருக்கும். நாங்களும் அப்பதானே போய் நல்லா அடிக்க முடியும். டேய் டேய் மாஸ்க் பாய்ஸ் வந்துட்டே இருக்கோம்டா. டேய்.
என்னடி இன்னும் அந்த பயம் உன் கண்ணுல தெரியல?
இவனை நம்ம அருணோட பர்த்டே பார்ட்டில தானே பார்த்தோம். இவன் எதுக்கு சம்மந்தமே இல்லாம என்ன கடத்தணும்?
என்னடா இவனை நம்ம அருணோட பர்த்டே பார்ட்டில தானே பார்த்தோம், இவன் எதுக்கு சம்மந்தமே இல்லாம நம்மளை கடத்திருக்கானேன்னு நீ யோசிக்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குடி. இருந்தாலும் உன்கிட்ட இருந்து இன்னும் உன்னோட கண்ணீரை எதிர்பார்க்குறேன். பரவாயில்ல, இன்னும் இந்த நைட்டு முடியலையே, இன்னும் விடியறதுக்கு எவ்வளவோ மணி நேரம் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த இடத்துல நீ எவ்வளவுதான் கத்துனாலும் கதறினாலும் அது இந்த நாலு செவுத்துக்கு மட்டும்தான் கேட்கும். ஏன்னா இந்த ரூமை தாண்டி எதுவுமே கேட்காது. இங்க நான் தாண்டி கடவுள், நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும்.
நீ எவ்வளோ வேணாலும் பேசு, அது எல்லாம் என் காதுக்கு ஏறவே ஏறாது. என் நினப்பெல்லாம் என் விஷால் மேலே மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவர் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். அதுக்கப்புறம் உன்னோட கதி அதோ கதி தாண்டா.
என்னடி உன் ஹீரோ வருவான்னு கனவு காணிட்டு இருக்கியா? அது நடக்கவே நடக்காது. ஏன்னா நீ இருக்கிற அட்ரஸை எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருப்பான். என்னடி இவ்வளோ பக்கத்துல இருந்து உன்னை தொடலையே நினைக்கிறியா? ஏன்னா நான் எல்லாத்துக்கும் நேரம் காலம் பார்ப்பேன்டி. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நல்ல நேரம் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் என்னோட லீலைய நீ பாப்படி.
அப்படியா? கொஞ்ச நேரத்தில் உன்னோட கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆக போகுதுடா.
எப்படி நீ இப்படி அல்வா மாதிரி இருக்க? அப்படி கடிச்சு சாப்பிடணும் போல இருக்கு.
சீ.
உன் ஆள் வர்றதுக்குள்ள உன்னோட அடையாளத்தையே நான் அழிச்சிடுவேன். ஆனா உன்னை அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ ரொம்ப அழகா இருக்க. ஆனா இந்த அழகு தான் இப்போ உனக்கு எதிரியா இருக்குடி. என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியும்னு நினைக்கிறியா? இன்னைக்கு உன்னை மட்டும் இல்லடி, உன்னோட இந்த திமிரையும் என்னோட காலடியில தான். உன்னை இப்போ நான் என்ன வேணாலும் பண்ணலாம். யார் கேப்பா? பயப்படுடி, அந்த பயம்தான் எனக்கு வேணும். என்னடி அப்படி பார்க்குற? உன் பார்வையில இருக்கிற அந்த திமிரு இப்போ கொஞ்ச நேரத்துல குறைய போகுது. உன்னை நான் இப்போ தொட்டா யார் வந்து தடுப்பா? உன் சாமியா இல்லை உன்னோட ஹீரோவா? யாருமே வரமாட்டாங்க. நீ இப்போ என்கிட்ட இருக்கிற ஒரு பொம்மடி. நான் எப்படி நினைக்கிறேனோ அப்படிதான் நீ ஆடணும். உன்னோட வாழ்க்கை இப்போ என் விரல் நுனியில. என்ன பேசு, ஏன் வாய மூடிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ கதறினாலும் அதை ரசிக்கிறதுக்கு நான் மட்டும் தாண்டி இருப்பேன். <laughs> டேய் யாருடா நீங்களா? டேய் உன்னை கொல்றதுக்கு வந்த எமன்டா நாங்களாம். யாரு நீங்க நாலு பேருமா? <laughs> டேய் நாங்க நாற்பது பேர் இருக்கோம்டா. எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது உங்களால. போங்கடா வெத்து பசங்களா. டேய் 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 என்னடா கத்திட்டு இருக்க? உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா. டி நீ அவ்வளோ பேரழகுலாம் ஒன்று கிடையாது. ஆனா என்னமோ உன்கிட்ட ஒன்று இருக்குடி. உன்னோட இந்த திமிரா இல்லை அழகா என்ன ஏதுன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா யாருக்கிட்டேயும் இல்லாத ஏதோ ஒன்று உன்கிட்ட ஒன்று இருக்குடி. அதனால உன்னை இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அனுபவிப்பேன்னு மட்டும் நினைக்காத. உன்னை தினம் தினமும் அனுபவிக்கணும் ரசிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நீ எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டவளா மாறிட்ட. அதனால உன்னை இஷ்டப்பட்டும் கஷ்டப்படுத்தியும் அனுபவிக்க போறேன். இன்னைக்கு மட்டும் இல்லடி, நான் சொன்ன மாதிரி தினம் தினமும் அனுபவிக்க போறேன். அந்த விஷாலுக்கு மட்டும் உன்னை கிடைக்க நான் விடவே மாட்டேன்டி. ஆனா ஒன்று, நீ மட்டும் எனக்கு இஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் சம்மதிச்சேன்னா என்னோட பொண்டாட்டியா கூட ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஏய் அடி வாங்கியே சாகாம என் ஆர்த்தி எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கடா. டேய் வாயை திறந்து சொல்லுங்கடா. இப்ப சொல்ல போறீங்களா இல்ல சாக போறீங்களா? ஏய் மாப்பிள மாப்பிள ஆர்த்தியை வச்சிருக்க இடம் எங்கன்னு தெரிஞ்சிருச்சுடா. அங்க ஒருத்தன் உண்மையை சொல்லிட்டான். நீ முதல்ல கிளம்புடா, நாங்க இவங்களை பாத்துக்கிறோம். செகண்ட் ஃப்ளோர்டா மச்சான். போடா போடா மச்சான், முதல்ல ஆர்த்தியை காப்பாத்துடா. ஏய் விஷாலு, நீ ஆர்த்தியை காப்பாத்துற வழியை பாருடா. இவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம்டா. நீ முதல்ல கிளம்புடா.
தூரம் போக நெஞ்சு புண்ணா கிடந்தே, உன் பாதம் போகும் பாத வழி மண்ணா கிடந்தீல சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்புருவ வந்திருக்காடே. பல போர் படை.